நாட்டையே உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளிகள் ஒன்பது பேருக்கும் சாகும் வரை தண்டனை விதித்து கோவை மகளிர் நீதிமன்றம் அதிரடியாக தீர்ப்பளித்துள்ளது. பாதிக்கப்பட்ட எட்டு பெண்களுக்கு எண்பத்து ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கவும் நீதிபதி நந்தினி தேவி உத்தரவிட்டுள்ளார்.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பொள்ளாச்சியை சேர்ந்த இளம் பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்த சில இளைஞர்கள் ஆபாச வீடியோ எடுத்து பெண்களை மிரட்டி பணம் பறித்ததும் அம்பலமாகி தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. பாலியல் வழக்கில் தொடர்புடைய சிலர் அதிமுகவைச் சேர்ந்தவர்கள் என்பதால் எடப்பாடி தலைமையிலான அதிமுக அரசு குற்றவாளிகளை காப்பாற்ற முயன்றதாக கூறி திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் போராட்டங்களை நடத்தின. இதைத் தொடர்ந்து சிபிஐக்கு மாற்றப்பட்ட வழக்கில் பொள்ளாச்சி நகர் அதிமுக மாணவரணி செயலாளராக இருந்த அருளானந்தம் உட்பட ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டனர். கோவை மகளிர் சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கை விசாரித்த நீதிபதி நந்தினி தேவி குற்றம் சாட்டப்பட்ட ஒன்பது பேரும் குற்றவாளிகள் என அதிரடியாக தீர்ப்பளித்துள்ளார். கூட்டு பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட அறுபத்தி ஆறு குற்றச்சாட்டுகள் சந்தேகத்துக்கிடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளதால் அருளானந்தம் உட்பட ஒன்பது பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிப்பதாகவும் நீதிபதி நந்தினி தேவி அறிவித்துள்ளார்.
ஒன்பது எதிரிகளுக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் கூட்டு பாலியல் பலாத்காரம் முன்னூற்றி எழுபத்தாறு டி மற்றும் தொடர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்ததுக்காக முன்னூற்றி எழுபத்தாறு ரெண்டு என் ஆகிய மேஜர் பிரிவுகளில் வந்து ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. மற்றும் இதர சட்டப்பிரிவுகள் வந்து பத்து ஆண்டுகள், ஏழு ஆண்டுகள், மூன்று ஆண்டுகள் என்று தனித்தனியாக வழங்கப்பட்டுள்ளது. அதிகபட்ச தண்டனையாக ஒன்பது எதிரிகளுக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. அபராத அமௌண்ட் வந்து மொத்தம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து முப்பதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் ஒவ்வொரு எதிரிக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்க வந்து இப்போ ஆறு ஆண்டுகளாக வந்து நீதிமன்ற காவலில் தான் இருக்கிறாங்க. அதனால இது ஃபைன் அமௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி எழுபத்தாறு டி மற்றும் முந்நூற்றி எழுபத்தாறு டூ என் இந்த சட்டப்பிரிவுகளை வழங்கப்பட்ட ஃபைன் அமௌண்ட் வந்து பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு போய் சேரும்.
சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ள ஒன்பது பேரில் முதல் குற்றவாளி சபரிராஜனுக்கு நான்கு ஆயுள் தண்டனையும் நாற்பதாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது குற்றவாளி திருநாவுக்கரசு மற்றும் ஐந்தாவது குற்றவாளி மணிவண்ணனுக்கு ஐந்து ஆயுள் தண்டனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. மூன்றாவது குற்றவாளியான சதீஷுக்கு மூன்று ஆயுள் தண்டனையும் நான்காவது குற்றவாளியான வசந்தகுமாருக்கு இரண்டு ஆயுள் தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. ஆறாவது குற்றவாளியான பாபு, அதிமுக முன்னாள் நிர்வாகியும் எட்டாவது குற்றவாளியுமான அருளானந்தம், ஒன்பதாவது குற்றவாளி அருண்குமார் ஆகியோருக்கு தலா ஒரு ஆயுள் தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. ஏழாவது குற்றவாளியான ஹேரன்பாலுக்கு மூன்று ஆயுள் தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட எட்டு பெண்களுக்கும் இழப்பீடாக எண்பத்தைந்து லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்திற்கு நீதிபதி உத்தரவிட்டார்.
காவல்துறையிலிருந்து இந்த வழக்கு சிபிசிஐடி கைமாறினதுக்கப்புறம் அதை விசாரித்த சிபிசிஐடி ஆகட்டும், அதை தொடர்ந்து இந்த வழக்கை திறம்பட நடத்திய சிபிஐக்கும் இந்த வழக்கை இந்த வழக்கை குறித்து இந்த வழக்கை வந்து கோர்ட்டில் வந்து திறம்பட வாதாடிய சிபிஐயினுடைய வழக்கறிஞர் சுரேந்திர மோகன் அவர்களுக்கு வந்து இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம்.
குற்றவாளிகள் முப்பது நாட்களுக்குள் மேல்முறையீடு செல்லலாம் என்றும் குற்றச்சாட்டுகள் வலுவாக உள்ளதால் மேல்முறையீட்டுக்கு சென்றாலும் தண்டனையிலிருந்து தப்ப முடியாது என்றும் வழக்கறிஞர் சுரேந்திரமோகன் தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.